உங்கள் பாதையில் உள்ள தடைகள் தடைகள் அல்ல. அவர்கள் உங்களை தடுக்க வரவில்லை, உங்களை மேலே உயர்த்த வந்தவர்கள். முதலில் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ளுங்கள். உங்கள் முன் ஒரு பெரிய மலை இருந்தால் நீங்கள் ஏற முடியாது என்ற அர்த்தமில்லை. ஒவ்வொரு சிறிய அடியும் உங்களை மேல் நோக்கி அழைத்து செல்லும். இன்று உங்கள் வாழ்க்கையிலிருந்து ஒரு தடையை உடையுங்கள். அதை ஒரு படிக்கல்லாக மாற்றுங்கள். நீங்கள் படிப்படியாக உயரும் பொழுது உங்கள் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. நீங்கள் வெற்றியை விரும்பினால் மேலே ஏறுங்கள். Wings to Vetri, powered by GreenZoneAIMedia, உங்களுக்கு என்றும் ஒரு துணையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டு பண்ணுங்கள். Thank you.